ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி இது வந்து என்ன தெரியுதுங்களா? இது இது ஒரு வேப்பம்பட்டை. இது நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும். நான் எங்கள் வீட்டிலேயே பக்கத்தில் வேப்ப மரம் இருக்குது, அதுலேருந்து எடுத்திருக்கேன் நான். இப்போ பல்லு வலி இல்லாத வீடே இருக்காது. எல்லார் வீட்லேயும் பல்லு வலி, பல் சொத்தை ஏதாச்சும் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். இந்த பட்டையை என்ன பண்ணுவேன் நான், நல்லா க்ளீனாக சுத்தமாக உப்பு போட்டு நல்லா தண்ணியில் நல்லா சுத்தமாக கழுவிட்டு க்ளீனாக ஒரு அஞ்சு தண்ணி ஆறு தண்ணியில் நல்லா கழுவணுங்க. க்ளீனாக தூசி தும்புலாம் இல்லாமல் கழுவிட்டு இதை நல்லா வந்து ஒரு கல்லில் வந்து இடித்து மிக்சியில் நைஸாக பொடி பண்ணிக்கணும். இதில் வந்து ஒரு பல்பொடி எப்படி தயாரிக்கிறதுன்னு நான் காட்டுறேன். இதை பொடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நல்லா சுத்தமாக கழுவிட்டேங்க நான். ஒரு அஞ்சாறு தண்ணியில் நல்லா கழுவிட்டேன். ஒரு இந்த ஈரத்தோடவே ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். அப்படியே நம்தா மாதிரி ஆகிடும் இல்லைங்களா? அப்போ நம்ம சின்ன சின்னதாக வந்து இந்த இந்த மாதிரி இப்படி குட்டி குட்டியாக அப்படி உடச்சி மிக்சி ஜாரில் போட்டு அரை அரைச்சோம்னா நல்லா நைஸாக அரைஞ்சிரும். அரைச்ச பிறகு லேசாக வெயிலில் காய வச்சுட்டு அப்புறம் கூட என்னெல்லாம் போடணுன்றதை நான் காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு உரலில் காலையில் வந்து ஊறி இருக்குது. இப்போ ஊறினோடனே ஓரளவுக்கு இது பாருங்கள் நல்லா உடைக்க வருது. அப்போ இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த மாதிரி உரலில் வந்து நல்லா தட்டிக்கலாம். தட்டிட்டு அப்புறம் மிக்சியில் பொடி பண்ணிப்போம். இந்த மாதிரி க பவுட்ரு ப அந்த கல்லில் வந்து தூள் பண்ணியாச்சுங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டுப்போம். அடுத்து ஒரு பத்து கிராம்பு, ஒரு ஒன்றரை டீஸ்பூனு கல் உப்பு, இந்த மூணுத்தையும் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிப்போம். இதில் ஒரு கைப்பிடி தொ துளசி போட்டுருங்க. அவ்வளோதாங்க, பொடி பண்ணியாச்சு. இந்த பொடியை ஒரு ரெண்டு நாளைக்கு வெயிலில் காய வைக்கணும். நல்லா வெயில் இது நல்லா வெயிலில் காய வச்சுட்டேன் நான். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குது. மறுபடியும் இதை மிக்சியில் காஞ்சிச்சு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பொடி பண்ணிப்போம். இது கூட இந்த அளவுக்கு சுக்கு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா நசுக்கிட்டு அதிலே போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிப்போம். இது இந்த மாதிரி ஒரு உரலில் போட்டு நல்லா மொதல் நசிக்கலாம் மிக்சி ஜாரில் போடுறதுக்கு முன்னே. அடுத்து இந்த பிரியாணிக்கு போடுவோம் இல்லைங்களா பட்டை, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். இதுவும் ரொம்ப நல்லது பல்லுக்கு. முதல்ல இது ரெண்டுத்தையும் பவுட்ரு பண்ணிப்போம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணியாச்சு. அடுத்து இதை போட்டுக்கலாம். நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணிப்போம். இதில் ஒரு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுப்போம். வீட்டில் அரைச்ச மஞ்சள் தூள் இது. அவ்வளோதாங்க, நல்லா நைஸாக இருக்குதுங்க. இதில் ஒரு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டு தினம் பல் வளர்க்கலாங்க. இது வந்து இது பல் வளர்க்குறதுலாம் என்னென்ன நன்மைன்னா, பல் சொத்தையே இருந்தால் கூட இதில் வளர்க்குனீங்கன்னா அந்த சொத்தை பல் ஒன்றுமே ஆகாதுங்க. பல் வலியே இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு. அந்த அதில் இருக்கிற கிருமி எல்லாம் காலி ஆகிடும். இந்த சுக்கில் இருக்கிற பவுடர் சுக்கு பொடி இருக்கு இல்லைங்களா, சுக்கில் இருக்கிற பவர் வந்து கிருமி நாசினி. அது சுக்கு, மஞ்சள், கிராம்பு, உப்பு, இதில் போட்டுக்கிற இந்த இந்த ம இது வேப்பம்பட்டை, பிரியாணி பட்டை, இது எல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கேங்க நான். இது ஆரம்பத்துலேருந்து அப்படியே ஃபுல்லாக பார்த்துட்டு வரீங்க நீங்கள் எப்படி முறையாக செய்யணும்னு. இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இதோட ரிசல்ட்டு தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் விடவே மாட்டீங்க, கண்டிப்பாக செய்வீங்க. எப்போவுமே கொய்யா இலை கிடைக்கும் போடுவேன், ஆனால் இந்த வாட்டி எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக வந்து காய வச்சு அதையும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஒரு நான் ஒரு மூணு நாளைக்கு வதக்கி பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே டிஃப்ரெண்ட்டு தெரியும். Thank you.